அனைவருக்கும் வணக்கம். அதிகாலை நீர் மருத்துவம். அதிகாலையில் எழுந்து நாம் நீர் மருத்துவம் செய்கின்ற பொழுது அது அதிக பலனை தருகிறது. இதுதான் அந்த எளிமையாக செய்கின்ற பயிற்சி முறை. காலையில் அதிகாலையில் எழுந்து நாம் அமர்ந்த பிறகு சிறிதளவு நீரை, சிறிதளவு ஒரு 30 மில்லி 40 எம்எல் 2 முடக்கு 3 முடக்கு நீரை வாயில் கொப்பளித்து அப்படியே இறப்பில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியே நீங்கள் ஒரு 11 மணி வரைக்கும் அப்படியே இருந்துட்டீங்கன்னா அதுதான் ஒரு மருத்துவம், அற்புதமான மருத்துவம். 4:30, 5:30, 6:30, 7:30, 8:30, 9:30, 10:30, 11:30 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நீரை மருத்துவமாக செஞ்சு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு எளிய நன்கு வேக வைத்த சைவ உணவை சாப்பிட்டு அந்த விஷயத்தை கொஞ்சம் இறக்கி விடுங்கள், அவ்வளவுதான். உணவு நிறைய திங்கணும்னு அவசியமே இல்லை, அது யாருமே சொல்லவே இல்லை. எந்த அளவுக்கு உணவு பழக்கத்தை வைத்திருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போய்விடும். இது யாரும் தடை செய்ய முடியாது. உணவை நான் ஒரு சர்க்கரை சாப்பிடுகிறேன், சிறிதளவு சர்க்கரை, சிறிதளவு தேன், சிறிதளவு பெரிய ஏதாவது ஒரு இயற்கை பானம், எது வேணாலும் நான் சாப்பிட்றேன். ஆனால் அது ரத்தத்தை கெடுக்குமா கெடுக்காதா? பிஹெச் லெவலை குறைக்குமா கூட்டுமா குறைக்காத? எல்லாமே பிஹெச் லெவலை குறைக்கும் அல்லது கூட்டும். அதாவது நடுநிலை. நான் இரவு ஒரு 7 மணி அளவுக்கு அந்த எலுமிச்சை நீர் சாப்பிட்டேன், சர்க்கரை நீர் சாப்பிட்டேன், தேன் கலந்த நீர், தேன் நீர் சாப்பிட்டேன், தேன் நீர், தேன்னா தேன் கலந்த நீர் சாப்பிட்டேன். இப்போ அந்த காலையில் 4:30 மணிக்கு, 4, 4:15க்கு, 4:10க்கு எழுப்பிச்சாச்சு. வந்து எந்திரிச்சிட்டு சரி ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு இந்த சலிப்பை போக்குறதுக்கு உட்காந்துட்டு அப்படியே உட்காந்துட்டு மறுபடியும் இப்போ 4:30 மணி. அப்போ இரவு 7 மணி அப்படின்னா 7, 8, 9, 10, 11, 12, 1, 2, 3, 4, இப்போ 9 மணி நேரம் ஆச்சு. இதோட இன்னொரு 9 மணி வரைக்கும் செஞ்சேன்னு வச்சுங்க, 12 மணி நேரம், ஒரு 7 மணி வரைக்கும் செஞ்சால் 12 மணி நேரம். இதுவே ஒரு சிறந்த மருத்துவம். உலர் நோன்பு செய்யலாம். இந்த மாதிரி நன்கு தேர்ச்சி பெற்ற உலர் நோன்பு செய்யலாம். உலர் நோன்பு செஞ்சு நல்லது. உலர் நோன்பு செஞ்சுட்டா பழைய விஷமும் சிறுநீரிலிருந்து வெளியே போகும். அடிக்கடி உடல் நோன்பு இருக்கணும். நன்கு பயிற்சி பெற்று நன்கு தேர்ச்சி பெற்று இயற்கை மருத்துவரிடம் சொல்லி சொல்லி அனுபவம் பெற வேண்டும். இயற்கை மருத்துவம் தான் அவங்களுக்கு இந்த பசிதாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பயிற்சி நன்கு தெரியும்.
அன்னப்பாதையை எப்படி தூய்மை செய்யறது அப்படின்னு தெரியும். நேச்சுரோபதி. நேச்சுரோபதியினுடைய உச்சகட்டம் தான் நீர் உணவு முறை. நேச்சுரோபதியின்படி பாக்டீரியாக்கள், வைரஸ் பாக்டீரியாக்கள் இதெல்லாம் பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாகவே தோன்றியது. மனிதகுலம் தோன்றுவதற்கு முன்பாகவே இந்த வைரஸ் பாக்டீரியா நுண்கிருமிகள் தோன்றின. மனித உடல் ஏதோ ஒரு காரணத்தினால், மனித உடல் ஏதோ ஒரு காரணத்தினால், மனித உடல் ஏதோ ஒரு காரணத்தினால் எதிர்ப்பாற்றலை இழக்கின்ற பொழுது, ரத்தம் கெடுகின்ற பொழுது, பெருங்குடல் கெடுகின்ற பொழுது, அந்த கிருமிகள் மேலே எழுந்து அந்த உயிரினத்தை அழித்து விடுகின்றன. அதுதான் நோய்வாய்த்தன்மையின் பேர். அந்த கிருமிகளை அழித்து விடுகின்றன என்பதுதான் உண்மை. அந்த கிருமிகள் மேலே எழுந்து அந்த ஜீவராசியை அழித்து விடுகின்றன. இது பரிணாம சித்தாந்தம். ஆக அந்த கெடாமல் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுக்கு நோய் வருகிறது என்று சொன்னாலே அவனுக்கு எதிர்ப்பாற்றல் போய்விட்டது என்று பொருள். மனிதனுக்கு எதிர்ப்பாற்றல் குறைந்து அவன் நோய்வாய்ப்பட்டு சாக வேண்டும் என்று ஒரு இயற்கை சொல்லுகிறது. நாம் எதிர்ப்பாற்றல் குறையாமல் ரத்தத்தை தூய்மையாக வைத்துக் கொண்டால் எல்லா கிருமிகளுமே அமைதியாக இருக்கும். நன்கிருமிகள் மட்டும். உயிரை வாழ வைப்பது நன்கிருமிகள், உயிரை அழிப்பது தீக்கிருமிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். இதற்கெல்லாம் காரணம் சளியற்ற தேகமாக இருக்க வேண்டும். சளியற்ற தேகமாக இருந்தால் மட்டும்தான், சளி குறைந்த தேகமாக இருந்தால்தான் தீய கிருமிகள் சளியை பின்பற்றி வாழாது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, நாம் சுத்தம் செய்கின்ற பொழுது, தூய்மை செய்கின்ற பொழுது உடம்பு என்ன என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு நைட்ரஜன் புரதமாக மாறுகிறது, ஆக்சிஜன் ஆற்றலாக மாறுகிறது, ஆர்கான் அது ஒரு வகையான ஆற்றலாக மாறுகிறது, கார்பன் அது ஒரு வகையில் ஆற்றலாக மாறுகிறது. நமக்கு 4 வகை ஆற்றல் காற்றில் கலந்து இருக்கின்றன. 78 விழுக்காடு ஆக்சிஜன், 27 விழுக்காடு, 0.9 ஆர்கான். அதை விட பயங்கரமான கம்மியான அளவில் 10 லட்சத்தில் 100 துகள்கள் கார்பன். இதுதான் அடிப்படை. இதெல்லாம் நீங்கள் படிச்சா தெரியும். இதுதான் வந்து ஒரு அடிப்படை நிலை, பல கோடி ஆண்டாக இருந்து வருகின்ற நிலை. இது யாரும் மாற்ற முடியாது.
காற்றில் ஆக்சிஜன் அளவு குறைந்தாலும், நைட்ரஜன் அளவு கூடினாலும் குறைந்தாலும், ஆர்கான் மந்தவாயுனுடைய அளவு கூடினாலும் குறைந்தாலும், கார்பனுடைய அடிப்படை அந்த நிலை நடுநிலை கூடினாலும் குறைந்தாலும் அந்த உயிருக்கு ஆபத்து. இதெல்லாம் இயற்கை முடிவு செய்திருக்கிறது. சுவாசத்தையே கட்டுப்படுத்தி வாழுகின்ற பயிற்சி முறைதான் மனிதனுடைய மேம்பட்ட நிலை. சுவாசத்தை கட்டுப்படுத்தி வாழுதல், வயிற்றில் சுரக்கிற கொடிய விஷநீரான ஃப்ரீ ரேடிக்கல், மரணத்தை உண்டாக்குகிற அந்த ஃப்ரீ ரேடிக்கலை நாங்கள் மரணடி கொடுக்க வேண்டும். அந்த மரணடி கொடுக்கறதுக்கு தான் உலர் நோன்பு. அந்த மரணடி கொடுப்பதற்கு தான் நீர் மருத்துவம். அந்த மரணடி கொடுப்பதற்கு தான் நன்கு மசித்த கீரைகள். அந்த மரணடி கொடுப்பதற்கு தான் நன்கு வேக வைத்த காய்கள். அந்த மரணடி கொடுப்பதற்கு தான் நன்கு வேக வைத்த பழங்கள். இதை வைத்து தான் நீங்கள் முன்னேற வேண்டும். சரியா? நன்றி.